வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாஜகவும் இல்லை, திமுகவும் இல்லையாம், செங்கோட்டையனின் மாஸ்டர் பிளான் இதுதானா? இபிஎஸ்ஸின் அதிரடி பேச்சு. வாங்க வெளியே உண்மையாக காண்கலாம். அதாவது அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது முன்னாள் அமைச்சர் அதிருப்தியில் இருப்பதாக கடந்த சில மாதங்களாகவே தகவல் ஒன்று வெளியானது. அதனைத் தொடர்ந்துதான் இபிஎஸ்ஐ விட சீனியராக இருந்தாலும் கூட தனக்கு உரிய மரியாதை அளிக்கப்படவில்லை என்றும் கட்சியில் தான் தொடர்ந்து ஓரங்கப்பட்டதாகவும் செங்கோட்டையன் அவர்கள் உச்சக்கட்ட அதிருப்தியில் இருப்பதாக செய்திகள் வெளிவந்தன. அதே போலதான் கொங்கு மண்டல அதிமுக நிகழ்ச்சியில் கூட புறக்கணிக்கப்பட்டதால் அவர் விரக்தியில் இருந்ததாகவும் தகவல் தெரிவிக்கிறதா. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு பகுதியில் அத்திக்கடவு அவிநாசி தொடர்பான எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடந்தது. இந்த விழாவில் கூட பேனரில் எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படங்கள் இடம்பெறவில்லை என்று பொதுவெளியில் ஆதங்கமாக தெரிவித்திருந்தாரா. அப்போது இருந்தே முதல் இபிஎஸ்ஸின் செங்கோட்டை மீது விவகாரம் பேசும் பொருளாகிறது. மேலும் செங்கோட்டையன் டெல்லி சென்று பாஜக மேலிடத்தை சந்தித்து பேசி வந்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்டிவிட்டு செங்கோட்டையனை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வர பாஜக முயற்சிப்பதாகவும் கூறப்பட்டதா. இதனால் தான் அவர் அதிமுக செயலாளர் என்று கூட கூறப்பட்டது. ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் அருகே தனது ஆதரவாளர்களுடன் செங்கோட்டையன் அவர்கள் இன்று ஆலோசனை மேற்கொண்டாராம். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 5ஆம் தேதியன்று கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து கண்டிப்பாக பேசப் போகிறேன். அப்போது என்னை கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்றும், அதுவரை கண்டிப்பாக நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் என்றும் செய்தியாளர்களிடம் பேசினாராம். அதாவது இந்த நிலையில் அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் விலக இருப்பதாக அதிர்ச்சி தகவலெல்லாம் வெளியாகியுள்ளது. ஒருவேளை அவர் அதிமுகவிலிருந்து விலகும் பட்சத்தில் அவரிடம் இருக்கும் வாய்ப்புகள் என்ன என்பது குறித்து அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் கருத்து தெரிவித்து வருகிறாரா. அதன்படிதான் பாஜகவிலோ அல்லது திமுகவிலோ நிச்சயம் செங்கோட்டையன் அவர்கள் இணைய மாட்டார் என கூறப்படுகிறதா. அதிமுக பிரிந்து கிடப்பதால் அனைவருமே ஒன்றிணைக்கவே செங்கோட்டையன் அவர்கள் இபிஎஸ்ஸிடம் வலியுறுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறதா. அதாவது ஓபிஎஸ், தினகரன், சசிகலா என அனைவருமே ஒன்றிணைத்து தேர்தலை போட்டியிட்டால் கண்டிப்பாக தமிழகத்தில் தேர்தல் அதிமுகவானது வெற்றி பெறும் என்ற நிலையில்தான் அவர் கூறிய வார்த்தைகள் இருப்பதாம். அதாவது அவர் கூறியதாவது, இப்படி பிரிந்திருந்தால் அதிமுகவுக்கு எதிர்காலமே இருக்காது, கண்டிப்பாக ஒன்றிணைந்தால் மட்டுமே அதிமுக தான் பலம் வாய்ந்த கட்சியாக தமிழகத்தில் நிலவும் என்று செங்கோட்டையன் அவர்கள் நினைப்பதாகவும் தெரிகிறதா. அதாவது ஓபிஎஸ், தினகரன், சசிகலா என யாரையும் மீண்டும் கட்சியில் சேர்க்க வாய்ப்பே இல்லை என்று இபிஎஸ் அவர்கள் கூறி வரும் நிலையில்தான் செங்கோட்டையன் திடீர் முடிவு தமிழக அரசியலிலே ஒரு பரபரப்பை கிளப்பியுள்ளதாம். எனினும் இபிஎஸ் கட்சியின் நலனுக்காக யோசித்து இறங்கி வருவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அது மட்டுமன்றி செங்கோட்டையன் சில குறிக்கோள்களும் அவர் கேள்விக்குறியாக நிறைய கேள்விகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்தன. அது மட்டுமன்றி செங்கோட்டையன் அவர்கள் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி அமைப்பார் என்ப செய்திகள் எல்லாம் வதந்திகளையும் பரப்பி வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.